விழித்துளியின் வணக்கங்கள். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு தான் T N TET தொடர்பான. T N TET தேர்வில் வந்துட்டு இப்போ இது ரிசல்ட்லாம் வந்துச்சு இல்லையா, அதில் ஒன்றரை லட்சம் பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க, ரைட்டுங்களா? இதில் சான்றிதழை நாளை முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ள வாய்ப்பு, ரைட்டுங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பள்ளி ஆசிரியர் பணி தகுதி தேர்வுக்கான டெட்டு தேர்வு முடிவுகள் வந்துட்டு வெளியாகி உள்ள இந்த நேரத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒன்றரை லட்சம் பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இதில் ஆசிரியர்களை தங்களது தேர்ச்சி சான்றிதழை வந்து நாளை பிப்ரவரி ரெண்டு முதல் வந்துட்டு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத டிஆர்பி வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி அனைத்து விதமான பள்ளிகளில் உள்ள இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் சேர தகுதி தேர்வு தேர்ச்சி பெற வேண்டும். இந்த தேர்வு வந்துட்டு மொத்தம் ரெண்டு தாள்கள் கொண்டது. முதல் தாளில் தேர்ச்சி பெறுவர் வந்து இடைநிலை ஆசிரியராகவும், ரெண்டாம் தாளில் தே தேர்ச்சி பெறுவர் வந்து பட்டதாரி ஆசிரியராகவும் பணிபுரியலாம், ரைட்டுங்களா? இதில் தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்துட்டு இந்த டெட்டு தேர்வை நடத்துகிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான டெட்டு தேர்வு கடந்த நவம்பர் பதினைந்து பதினாறு தேதிகள் நடைபெற்றது. இதில் நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் வந்து தேர்வு எழுதியிருந்தாங்க. மொத்தம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் கொண்ட டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற வந்துட்டு பொது பிரிவினருக்கு வந்துட்டு அறுபது சதவீதமும், இடஒதுக்கீடு பிரிவினருக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதமும் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. இதில் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா இந்த மாநிலங்களை பின்பற்றி இப்போ ஐந்து சதவீதம் வந்துட்டு மதிப்பெண் குறைச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து டெட்டு தேர்வு முடிவு வந்து டிஆர்பியில் வந்துட்டு வெளியிடப்பட்டு நீங்கள் எல்லாருமே அந்த டெட்டு தேர்வு முடிவுகள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான தேர்ச்சி சான்றிதழ் வந்து பிப்ரவரி ரெண்டு முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான். அதாவது இ சர்டிஃபிகேட்டு நீங்கள் பதிவிறக்கம் செய்தலாம். இந்த இ சேர்வு வந்துட்டு நீங்கள் டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்துட்டு இந்த இ சர்டிஃபிகேட் வந்துட்டு நீங்கள் பதிவு பதிவிறக்கம் செய்தலாம். ஸோ அந்த சர்டிஃபிகேட் தான் உங்களுக்கு இனி எலிஜிபிள் சர்டிஃபிகேட், ரைட்டுங்களா? அதே போல் டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றவர் பற்றிய தரவுகள் வந்துட்டு வெளியாக இருக்குது. டெட்டு தேர்வின் தேர்ச்சி விகிதத்தில் முந்தைய டெட்டு தேர்வுகள் தேர்ச்சி சதவீதம் வந்துட்டு பத்து பதினஞ்சு வரை மட்டுமே இருந்துச்சு. இந்த முறை வந்துட்டு வினாத்தாள் வழக்கத்தை விட மிகவும் எளிமையாக இருந்ததால் தேர்ச்சி மதிப்பெண்களும் குறைக்கப்பட்டதால் தேர்ச்சி விகிதம் வந்துட்டு உயர்ந்திருக்குது அப்படிங்கிறதான். மேலும் பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு டெட்டு தேர்ச்சி கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் கடந்த செப்டம்பரில் உத்தரவு விட்டது இல்லையா? இதனால் வந்து இப்போது பணியில் உள்ள ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களும் வந்துட்டு கடந்த நவம்பரில் டெட்டு தேர்வு எழுதியிருக்காங்க. அதுலேயும் பலர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான். இதில் ஏராளமான ஆசிரியர்கள் வந்து ஓரிரு மதிப்பெண்கள் வெற்றி வாய்ப்பையும் இழந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் வேதனையான ஒ வேதனையான ஒன்று. அதே நேரம் வினாத்தாளில் தவறான இடம்பெற்ற சில கேள்விகளுக்கு வந்துட்டு முழு மதிப்பெண்களும் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது கூறப்பட்டு வருது. ஸோ அது என்னங்கிறது தான் அதற்கான தகவல்லாம் வந்துட்டு நம்ம சேகரிக்க வேண்டிய ஒரு விடயமும் இருக்குது. ஸோ நீங்களும் ஆர்டிஐ மூலமாக கூட அதை சேகரிச்சுக்கலாம், ரைட்டுங்களா? அத்தகைய தவறான வினாக்களுக்கு மதிப்பெண் அளிக்க வேண்டும் என்கிற பட்டதாரிகள் வந்து கோரிக்கையும் விடுத்த வண்ணம் இருக்கிறாங்க. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வருடாந்திர திட்டத்தின்படி இந்த ஆண்டில் வந்து ரெண்டு முறை டெட்டு தேர்வு நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் நடத்தப்பட உள்ளது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒன்று, ரைட்டுங்களா? ஸோ இந்த வகையில் வந்துட்டு இப்போ ஆசிரியர் தகுதிக்கான டெட்டு தேர்வில் நாளை முதல், அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் இ சான்றிதழை வந்துட்டு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான். ஸோ உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீங்கள் இ சான்றிதழ் பதிவிறக்கம் செய்துக்கோங்க. அதை வந்துட்டு நீங்கள் இப்போ ஒன்றுக்கு ரெண்டு பதிவிறக்கம் செஞ்சு அதை வந்துட்டு லேமினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கான சர்டிஃபிகேட்டு. மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.